Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நமது Tamil பாட்டி ஔவையாருக்கும் நாவல் பழத்திற்கும் உள்ள தொடர்பு ஒரு பிரபலமான கதையாகும். சுட்ட பழம் வேண்டுமா, சுடாத பழம் வேண்டுமா என்று ஔவையிடம் நம் Tamil கடவுள் முருகன் கேட்ட கதையினை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். இந்த நாவல் மரம் பல கோயில்களில் தல விருட்சமாக உள்ளது. கோவில்களுடன் தொடர்புடைய ஒரு புனித மரமாக இது கருதப்படுகிறது. இந்து மதத்தில் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் சிவபெருமானுக்கு பிடித்ததாகவும் இந்த மரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. திருவானைக்கா, திருநாவலூர் ஆகிய திருக்கோயில்களில் நாவல் மரம் தல விருட்சமாக விளங்குகிறது. இந்த நாவற் பழமானது புளிப்பு, இனிப்பு மற்றும் துவர்ப்பு சுவையுடன் கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குணம் நிறைந்த பழமாகும். இது அருகதம், நவ்வல், நம்பு, சாட்டுவலம், சாம்பல் ஆகிய பல பெயர்களில் அறியப்படுகிறது. இதில் கொடிநாவல், கருநாவல், சம்பு நாவல் என பல வகைகள் உள்ளன. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் கருப்பு பிளம்ஸ், கருப்பு செரி மற்றும் ராம் நாவல் போன்ற பெயர்களால் இப்பழம் அறியப்படுகிறது. இதன் தாயகம் இந்தியா அல்லது கிழக்கிந்திய தீவுகளாகும். இது இயற்கையாக கிடைக்கும் ஒரு அற்புதமான பழமாகும். இதனுடைய அறிவியல் பெயர் சைஜியம் குமினி என்பதாகும். ஆங்கிலத்தில் ஜாமூன் என்று இது அழைக்கப்படுகிறது. நாவற்பழ உற்பத்தியில் இந்தியா இரண்டாம் இடம் வகிக்கிறது. பழங்காலத்தில் பாரத தேசமானது ஜம்புத்தீவு, அதாவது நாவல் தீவு என்றே அழைக்கப்பட்டது. அத்துணை சிறப்புமிக்க நாவல் பழத்தின் நலம் தரும் குணங்களை அறிந்து கொள்ள அன்புடன் உங்களை அழைக்கிறது Mounathin Sapthangal. நோயின்றி நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக நாம் வாழ்வதற்கான பலத்தை நம் உடலுக்கு தருவது காய்கறி மற்றும் பழ வகைகள்தான் என்பதை நாம் பெரும்பாலானோர் மறந்துவிட்டோம். காய்கனிகளை மட்டுமே உண்டு உயிர் வாழ்ந்த சித்தர்களும் நம் முன்னோர்களும் நல்ல ஆரோக்கியமான உடல் நலத்துடன் வாழ்ந்து வந்தார்கள். நாகரிகத்திற்கு மாறுகிறேன் என்று மனிதன் இயற்கை உணவுகளை தவிர்த்து சமைத்த உணவுக்காக தினம் தினம் வாய்க்கும் கைக்கும் சண்டை போடுவதன் விளைவுதான் தற்போது பல்வேறு நோய்களுக்கு ஆளாகி வாழ்க்கையில் போராடி கொண்டிருக்கிறோம்.
இப்போது நகர்ப்புறங்களில் விதையில்லா ஹைபிரிட் வகை நாவற்பழங்கள் அதிகமாக விற்கப்படுகின்றன. இதில் கொஞ்சம் கூட சத்து கிடையாது என்பது மருத்துவ உண்மை. நாட்டு நாவல் பழத்தில் மட்டுமே அனைத்து சத்துக்களும் அடங்கியுள்ளன என்று கூறுகிறார் காரைக்குடி பிரபலமான சித்த மருத்துவர் ஆறுமுக பிரபு அவர்கள். இலக்கியங்களில் நாவற்பழங்கள் அழகான விழிகளுக்கு உதாரணமாக கூறப்படுகின்றன. மகாபாரதத்தில் கிருஷ்ணருடைய நிறமும் நாவல் பழத்தின் நிறமும் ஒப்பிட்டு பேசப்படுகிறது. கிருஷ்ணருக்கு பழங்களை நிவேதனமாக வைக்கும்போது அவற்றில் நாவற்பழம் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. விநாயக பெருமானுக்கு நிவேதனம் செய்யப்படும் பழங்களுள் இதுவும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கருணாவற் பழமானது ஆயுர்வேத மருத்துவத்தில் முக்கிய இடத்தை பெற்றிருக்கிறது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு வரம் என்றே நாம் கருதலாம். இந்த பழத்தில் விட்டமின் சி மிகச்சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டாக இருக்கிறது. உடலின் ஹீமோகுளோபின் அளவை இது அதிகரிக்கிறது. பெண் மலட்டுத்தன்மையை போக்குகிறது. நாவல் மரப்பட்டை இரத்த அழுத்தம், வாய்ப்புண், தொண்டைப்புண் இவைகளை குணமாக்கக்கூடியது. இப்பழமானது சருமத்தில் ஏற்படும் வெண்புள்ளி நோய்களை போக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. இதில் காணப்படும் ஜாம்போலின் மற்றும் ஜாம்புசின் போன்ற கூறுகள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகின்றன. இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிப்பதோடு இப்பழமானது புற்றுநோய் வராமலும் தடுத்து நிறுத்துகிறது. நீரில் கரையக்கூடிய நார்ச்சத்து இதில் அதிகமாக உள்ளதால் வயிற்று கோளாறுகளை இப்பழம் சரி செய்யும் என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் பிரச்சனையை சரி செய்ய நாவல் பழ கொட்டையை அரைத்து துணியில் சலித்து அதை ஒரு தேக்கரண்டி வாழைப்பழத்துடன் அல்லது நீர்மோரில் கலந்து 4 நாட்கள் சாப்பிட முற்றிலும் குணமாகும். பல் ஈறுகளில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவை நிறுத்த நாவல் மரப்பட்டை சூரணத்தை ஒரு தேக்கரண்டி வெந்நீரில் கொதிக்க வைத்து அதை 5 முறை வாய் கொப்பளிக்க அனைத்தும் குணமாகும். ஈறுகளும் பலமடையும். இப்பழத்தில் ஜாம்போலைன் என்ற குளுக்கோசைட் உள்ளது. இதுவே இரத்தத்தின் அளவை கட்டுக்குள் வைக்கிறது. இப்பழத்தை உண்பதால் சில தீமைகளும் கூட ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. அறுவை சிகிச்சை செய்ய இருக்கும் நபர்கள் இப்பழத்தை சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் இப்பழம் அறுவை சிகிச்சையின் போது சர்க்கரை அளவை குறைத்துவிடும்.
மேலும் வெறும் வயிற்றிலோ அல்லது பால் குடித்த பிறகோ இதனை சாப்பிட்டால் நெஞ்சு எரிச்சல் உண்டாகும். கர்ப்பிணி பெண்கள் முதல் 4 மாதங்கள் வரை நாவல் பழம் உண்பதை தவிர்த்தல் நல்லது. அதற்கு மேல் 5வது மாதத்தில் இருந்து ஒரு நாளைக்கு 4 அல்லது 5 என அளவுடன் இதனை உட்கொள்ள வேண்டும். அப்படியென்றால் நன்மை பயக்கும். ஆனால் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பழமொழிக்கொப்ப அதிகப்படியாக இப்பழத்தை உண்டால் பக்க விளைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் இந்த நாவற்பழத்து விதைகளில் அதிக அளவில் புரதம், மாவுச்சத்து மற்றும் கால்சியம் உள்ளதால் இது விலங்குகளுக்கு தீவனமாக பயன்படுகிறது. நாவல் மரம் ரயில் பெட்டிகளில் படுக்கைகள் செய்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது. இம்மரத்தினை பூச்சி மற்றும் பூஞ்சானங்கள் தாக்குவதில்லை என்று வேளாண்மைத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. நாவல் பழங்களின் விதை, இலை மற்றும் மரப்பட்டைகளும் பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. நாவல் பழத்தில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, விட்டமின் பி போன்ற தாதுக்கள் நிறைந்துள்ளன. இதனால் இந்த மரத்தின் அனைத்து பாகங்களுமே மருத்துவ குணங்கள் நிறைந்ததாக உள்ளன. நாவல் பழத்தின் விதையை பொடி செய்து அதனை நீரில் கலந்து நாம் குடிக்கலாம். இல்லாவிட்டால் நாவல் பழத்தினை ஜூஸ் போட்டு குடித்து வரலாம். தொடர்ந்து நாவல் பழத்தினை சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் பிரச்சனை நீங்குவதுடன் சிறுநீர்ப்பை பிரச்சனைகளில் இருந்தும் நிவாரணம் பெறலாம். ஈறுகள் மற்றும் பற்களில் பிரச்சனை உள்ளவர்களுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். இம்மரத்தின் இலைகள் மற்றும் மரப்பட்டைகள் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கக்கூடியது. நாவல் பழங்கள் சருமத்தில் ஏற்படும் வெண்புள்ளி நோய்களுக்கு சிறந்ததொரு நிவாரணமாகும். ஏனெனில் நாவற்பழங்கள் மெலனினை செல்களாக செய்ய தூண்டுகிறது. அசிடிட்டி பிரச்சனை உள்ளவர்கள் நாவல் பழத்தில் பிளாக் சால்ட் மற்றும் சீரகப்பொடி சேர்த்து சாப்பிடுவது நல்லது. பழங்களை அளவாக சாப்பிட்டு வந்தால் தமனிகளில் ஏற்படும் பிரச்சனைகள் குறைந்து மாரடைப்பு வருவதை குறைக்கும். நாவல் பழங்களை தொடர்ந்து சாப்பிடுவது அல்சைமர் நோய் மற்றும் டிமென்ஷியா நோய் போன்றவற்றில் இருந்து நம்மை பாதுகாக்கிறது என்று ஆய்வுகள் நிரூபிக்கின்றன. இதில் உள்ள கால்சியம், பாஸ்பரஸ், மாங்கனீஸ் மற்றும் மெக்னீசியம் சத்துகள் எலும்புகளை வலுவாக்கி ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. ஆகவே எலும்பு அடர்த்தியை இது மேம்படுத்தி ஆஸ்டியோபோரோசிஸ் நோயின் அபாயத்தை தடுக்கிறது. நாணயத்திற்கு 2 பக்கங்கள் இருப்பதைப் போல இந்த நாவல் பழத்திற்கும் 2 பக்கங்களிலும் நன்மைகளும் தீமைகளுமாக நிறைந்திருக்கின்றன. ஆனால் அவற்றை நாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது தீமைகளை விட நன்மைகளே அதிகமாக இருக்கிறது. ஆக எந்த ஒரு இயற்கையால் படைக்கப்பட்ட, கடவுளால் படைக்கப்பட்ட மருந்தும் தீமை, கடவுளால் படைக்கப்பட்ட பழங்கள் மனிதர்களுக்கு தீமை பயப்பதில்லை. ஆக இந்த பழ மரங்களை மனிதன் அழித்து விடாமல் நீண்ட காலம் வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் ஒவ்வொரு கோயிலிலும் தல விருட்சங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நாவற்பழமும் அதனால்தான் தல விருட்சமாக வைக்கப்பட்டு ஜம்புகேஸ்வரர் ஆலயம் என்று திருவானைக்காவல் அழைக்கப்படுகிறது. ஜம்பு என்ற வார்த்தை நாவல் பழத்திலிருந்து, ஜாம்போ என்ற சொல்லிலிருந்து பிறந்ததுதான். ஆகவே எந்த ஒரு பழமும் இயற்கையாக படைக்கப்பட்டதனால் அதில் அதிகமான நன்மைகள் இருக்குமே ஒழிய தீமைகள் இருக்காது என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூறி, இப்பழத்தினை அதனுடைய சீசன் தொடங்கிய காலத்தில் நாம் வாங்கி உண்டு நம் உடலினுடைய நோய்களை தீர்த்து நலமாக வாழ வேண்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.